அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாடு நாளைக்கு மதுரையில நடக்க இருக்கு. இந்த மாநாடு நடக்கிறதுக்கு முன்னாடியே மாநாட்டினுடைய முதல் வெற்றியை பதிவு பண்ணிருக்கிறாங்க தமிழக வெற்றி கழகத்தின் தோழர்கள். என்னன்னா 100 அடி கொடிகம்பம் முதல் மாநாட்டிலையும் நட்டாங்க. இந்த மாநாட்டிலையும் நடுறதுக்கு முயற்சி பண்ணும்போது கிரைன் உதவியோட அதை தூக்கி நிறுத்துறாங்க. தவறுதலாக அந்த கொடிக்கம்பம் கீழே உழுவுது, தவறி ஒரு கார் மேல உழுவுது. கார் வந்து மேல ஃபுல்லா உடஞ்சு போச்சு, நசுங்கிடுச்சு காரு. அந்த கொடிக்கம்பமும் பாதியா வளைஞ்சிருச்சு. அதை இனிமேல் சரி பண்ணிட்டு அதை போட முடியாது. புதுசாக தான் நம்ம வாங்கிட்டு வந்து போட்டாகணும். அவங்க புதுசாக போட்டுருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். தமிழ்நாட்டிலேயே ஏன் இந்தியாவிலே எடுத்துக்கோங்க, இந்த மாதிரி ஒரு முதல் வெற்றியை மாநாடு நடக்கிறதுக்கு முதல் நாள் யாருமே பண்ணியிருக்க முடியாது. தளபதி அவர்கள் ஒரு படத்துல சொல்லியிருப்பாரு, ஒரு பாட்டுல, இங்கிலி பீஸ் வேணாண்டி, ஹிந்தி திணிப்பு வேணாண்டி, கரகாட்டம் ஆடிக்கிட்டு தமிழில் பாடண்டி. அதுல என்ன வருது? ஹிந்தி திணிப்பு வருதா இல்லையா? ஹிந்தி திணிப்பை எங்க தளபதி அவர்கள் எதிர்க்கிறாரு. அதே போல குருவி படத்துல ஒரு ஃபைட் சீன்ல, ஒரு சண்டை காட்சியில அப்படியே பறந்துகிட்டே போவாரு. பறந்துகிட்டே போறாரு இல்லையா? அந்த பறக்கிற சக்தி வந்து இருக்கு. அதே மாதிரி தமிழக வெற்றி கழகத்தினுடைய தோழர்கள் பறந்து போய் அந்த கொடிகம்பத்தை சாயும் போது தடுத்து நிறுத்தி இருக்கலாம். இந்த சினிமாவில வரக்கூடிய வசனங்கள்லாம் உங்க கொள்கைனா, அந்த சினிமாவில வரக்கூடிய சண்டை காட்சிகளும் உங்களுடைய கொள்கை தான். அதே மாதிரி நீங்க தளபதி பறக்கிறாருன்னா நீங்களும் பறக்கணும். பறந்து போய் பிடிச்சிருக்கலாம்ல, ஏன் பிடிக்கல? அதே போல மாநாடு நாளைக்கு தான். அந்த மாநாட்டு திடலை ஏதோ சுற்றுலா தலம் போல பார்வையிடுவதற்கு இந்த ரசிக மனப்பான்மையில் இருக்கக்கூடிய இந்த சின்னஞ்சிறு வயசுல இருக்கக்கூடிய இந்த பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், இவங்கெல்லாம் வந்து விஜயை பார்க்கணும், இதை பார்த்துட்டு போலான்னு வந்தோம், நாளைக்கு எப்படி இருக்கும்னு தெரியல சூழ்நிலை, இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா நம்ம அந்த தளபதி உட்கார போற இடம் அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்ட்டு பாடா படுத்துறாங்க. இவ்வளவு கிரிஞ்சு வேணாம், நார்மலா பேசுங்க, கொள்கையை பேசுங்க. ரொம்ப கிரிஞ்சு வேணாம், பார்க்க முடியல, சகிக்கல எனக்கே. அதே போல தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுடைய தாயார் வந்து மதுரையில் என்ட்ரி கொடுத்தார் அப்படின்னு போடுறாங்க. அதே மதுரை மாநாட்டினுடைய அந்த மாநாட்டின் முகப்புல, அந்த மாநாட்டு திடலினுடைய முகப்புல அண்ணாதுரை அவர்களுடைய படம் போட்டிருந்தாங்க. அப்படியே எம்ஜிஆர் அவர்களுடைய படமும் போட்டிருந்தாங்க. நடுவுல தளபதி விஜய் அவர்களுடைய படமும் போட்டிருந்தாங்க. அண்ணாதுரை அவர்களுடைய கொள்கையில ஒரு கொள்கை என்ன தெரியுமா? குடும்பத்துக்கும் கட்சிக்கும் இடைவெளி இருக்க வேண்டும் அப்படிங்கிறது அண்ணாதுரை அவர்களுடைய கொள்கை. இப்ப அண்ணாதுரையவே கொள்கை தலைவரா மாநாட்டின் திடல் முகப்புல போட்டுட்டு இப்ப குடும்பத்தையே கொண்டுட்டு வந்து வைக்கிறீங்க. அம்மா, அப்பா, மனைவி, குழந்தைகள் கூட இல்ல, அவங்க சில முரண்கள் காரணமாக பிரிஞ்சிருக்காங்க. அவங்களையும் கூட்டு வந்து உட்கார வச்சுக்குவாரு.
உன் கொள்கை என்னடா அப்படின்னு சொல்லி தமிழக வெற்றி கழகத்தின் தோழர்கள்ட்ட அணில்கள்கிட்ட கேட்கும்போது தளபதி தளபதிங்கிறாங்க. இப்ப அது ஒன்றும் பண்ண முடியாத காரணத்தினால நாங்க தான் கொள்கை தலைவர்களை சொல்லியிருக்கோமே, அவங்களுடைய கொள்கை என்னவோ அதுதான் எங்களுடைய கொள்கையும். அப்புறம் எதுக்கு காலையில பிராமணர்களெல்லாம் அழைச்சிட்டு வந்து மந்திரம் ஓதி எதுவும் தப்பா நடந்துடக்கூடாதுன்னு சொல்றீங்க பெரியார கொள்கை தலைவரை வச்சுக்கிட்டு? பெரியார் சுதந்திரம் வேண்டாம் என்று சொன்னவர், சுதந்திரத்துக்காக போராடிய வேலுநாச்சியார் அவர்களையும் உங்களுடைய கொள்கை தலைவராக வச்சிருக்கிறீங்க. இதுதான் வந்து கொள்கையில கூமுட்டன்னு அண்ணன் சீமான் அவர்கள் தெளிவா சொல்லியிருப்பாரு. தமிழ் தேசியமும் திராவிடமும் என்னுடைய இரண்டு கண்கள். இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. நாளைக்கு நடக்க போற இந்த மாநாட்டுல மரத்துல ஏறாதீங்க இறங்குங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய தேவை இருக்காது. ஏன் தெரியுமா? அங்க மரமே இல்லை. இவங்க நினைச்சா அந்த சைடுல இருக்கக்கூடிய பேரிகார்ட்ல ஏறலாம், இல்லைன்னா அந்த கொடி கம்பத்துல ஏறிக்கிட்டு சுத்திட்டு கிடக்கலாமே ஒழிய பிளைட்ல இருந்தும் குதிக்க முடியாது, மரத்து மேல ஏறியும் குதிக்க முடியாது. தளபதி அவர்கள் சினிமாவோட சண்டை காட்சிகள்ல பறக்கலாம், நிஜ லைஃப்ல பறக்க முடியாது. இப்படி பறந்திருந்தா அந்த கொடி கம்பத்தை விழாம நீங்க தடுத்திருக்கணுமா இல்லையா? நிஜ லைஃப் வேற. சினிமாவில பஞ்சு டைலாக் பேசலாம், சேரி இல்லா ஊருக்குள்ள பிறக்க வேணும் பேரப்புள்ள. ஆனால் கவின் அவர்களுடைய ஆணவ படுகொலையை விஜயால் கண்டிக்க கூட முடியவில்லை. தம்பிகளா, இது பஞ்சு டைலாக் இல்ல, இது நெஞ்சு டைலாக். அரசியல் களம், சினிமா கிடையாது. டான்ஸ் மேக்கப் போட்டு டான்ஸ் ஆடுறதுக்கு சினிமா கிடையாது. நாளைக்கு 21ஆம் தேதி மாநாட்டுல விஜய் அவர்கள் ஏதாவது தமிழ் தேசியம், நாம் தமிழர், அண்ணன் சீமான் யாரையாவது மறைமுகமா நக்கல் அடிக்கிற வேலை ஏதாவது பண்ணினாருன்னா 23ஆம் தேதி சொந்த நிலத்தில் அகதியாகும் தமிழர்கள் அப்படிங்கிற ஆர்ப்பாட்டத்தை நாம் தமிழர் கட்சி நடத்துது காஞ்சிபுரத்துல. அண்ணன் சீமானுடைய அட்டாக், பதில் அட்டாக் வேற மாதிரி இருக்கும். அதை கவனத்துல வச்சுக்கிட்டு கொஞ்சம் நம்மளை யாரும் அடிக்க மாட்டாங்க, நம்மளை யாரும் எதிர்க்க மாட்டாங்க அப்படிங்கிற அந்த தலகணத்துல முதல் மாநாட்டுல பேசின மாதிரிலாம் இங்க பேசிட்டு அப்படிலாம் போயிட முடியாது. அது இல்லாம இந்த கவின் அவர்களுடைய ஆணவ படுகொலைக்கு குரல் கொடுக்கவில்லை, அதை எல்லாரும் பெருசா பேசுனாங்க. தென் மாவட்டம், இது மதுரையும் தென் மாவட்டம் தான். அங்க போய் மாநாட்டுல குரல் கொடுத்து பாருங்க, தெரியும் என்ன மாதிரியான ரியாக்ட் ஆகுது அங்க அப்படிங்கிறது தெரியும். இது வந்து சினிமா கிடையாது. சினிமாவில வந்து பேசலாம். டங்ஸ்டனுக்கு மதுரையில தானே டங்ஸ்டன் எடுக்கிறதா பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு கோலா கம்பெனி ஒரு நாளைக்கு 5000 லிட்டர் 5 லட்சம் லிட்டர் தண்ணி எடுக்கிறான். அப்புறம் எப்படிடா விவசாயத்துக்கு தண்ணி இருக்குன்னு கேட்ட விஜய் டங்ஸ்டனை பத்தி வாயை திறக்கல. திறக்க முடியாது. திறந்தாங்கன்னா வச்சு வலுவா குத்து குத்துன்னு குத்தி விட்டுருவாங்க. சினிமாவுல ஆள போறான் தமிழன் அப்படின்னு பாட்டு போட்டு அது மூலியமா பணம் சம்பாரிச்சுக்கிறது, பேரு புகழ் கிடைச்சிக்கிறது. ஆஹா பாருப்பா ஆள போறான் தமிழன் அப்படின்னு போடுறது. இங்க நிஜ வாழ்க்கையில கலை யதார்த்தத்துக்கு அரசியலுக்குள்ள வரும்போது தமிழ் தேசியத்துக்கு நேரெதிர் சித்தாந்தமாக இருக்கக்கூடிய திராவிட சித்தாந்தத்தை கொண்டு வந்து தமிழ் தேசியமும் திராவிடமும் என்னோட ரெண்டு கண்ணுன்னு சொல்லிக்கிட்டு ஊரை ஏமாத்துறது.
தமிழ் தேசியத்துக்கு எதிரி திராவிடம், திராவிடத்துக்கு எதிரி தமிழ் தேசியம் கிடையாது. நான் தமிழன், தமிழன் தான் தமிழ்நாட்டை ஆள வேண்டும்னு சொல்லும்போது இங்க இருக்கக்கூடிய திராவிடர் பிறமொழியாளர்கள் அவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் எரிச்சல வர ஆரம்பிச்சிடும். அது எப்படி தமிழ்நாட்டை தமிழனே ஆளணும்? யாரு வேண்டுமானாலும் ஆளலாமே, எப்படி யாரு வேணாலும் ஆள முடியும்? இங்க 1000க்கும் மேற்பட்ட மீனவர்கள் சுட்டு கொல்லப்பட்டிருக்காங்க. வாரத்துக்கு 10 மீனவர்கள் கைது செய்யப்படுறாங்க சிங்கள கடற்படையால. ஏதாவது ஒரு திராவிட இயக்கம், திராவிட அமைப்புகள் இதை கண்டித்து போராடியதுண்டா? இந்த தங்கச்சி மடத்துல மக்கள் இங்க போராட்டத்துக்கு ரயில் மறியல் பண்ண போறோம்னு சொன்னோடனே காவல்துறையை குவிக்கிறாங்க. மீனவ மக்கள் போராடுறேன்னு சொன்னோடனே காவல்துறையை குவிக்கிறாங்க. ஆந்திர காட்டுக்குள்ள மக்கள் சாகும்போது ஏதாவது ஒரு திராவிடன், ஏதாவது ஒரு திராவிடன், சரி அதை கூட விட்டுருவோமே, இந்த மீனவ பிரச்சனைக்கே வருவோம். மீனவர்கள் இத்தனை பேர் கொல்லப்படுறாங்களே, இந்த நாயை வந்து கொல்லுங்க அப்படின்னு சொன்னோடனே பல பேர் குரல் கொடுக்குறாங்க நாய்க்காக. தமிழன் இத்தனை பேர் செத்துருக்கானே, அண்டை மாநிலம் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா எல்லாரும் திராவிட சகோதரர்கள் தானே. எப்ராயன் திராவிட சகோதர மீனவனை, தமிழ் மீனவனை இலங்கை கடற்படை சிங்கள இனவாத கும்பலே சுட்டுக் கொள்கிற அப்படின்னு எவனுமே கேட்கல. ஏன்னா அவனுக்கு நல்லாவே தெரியும், நம்ம கன்னடம், அவன் தமிழன், எவனும் இங்க திராவிடம் கிடையாது. திராவிடம் என்பது இங்கு வந்து பிற மொழியாளர்கள் வசதியாக வாழ்வதற்கும் ஆள்வதற்குமாக உருவாக்கி கொண்ட ஒரு சித்தாந்தம். அது வந்து பிற மொழியாளர்களுக்கு மட்டும்தான் முன்னுரிமை கிடக்கும். தமிழர்கள் அவங்கவுங்களுடைய அந்த வேலை வாய்ப்பு, அவங்கவுங்களுடைய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய குடியிருப்புகள் எல்லாத்தையும் அகற்றி அவங்கள மக்களை வெளியேற்றுறதுக்கான வேலையை தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருக்கு இந்த திராவிட மாடல் அரசு. இந்த திராவிடத்தை கொண்டு வந்து தமிழ் தேசியத்தோட ஒண்ணுன்னு சொல்லும்போது எவ்வளவு கோபம் வரும். விஜயை வந்து அடிக்கிறதுக்கான முதல் காரணம் இதுதான். விஜய் அவர்கள் அரசியலுக்கு வருவதற்கு முன்னாடி நாங்க விஜயை ஆதரிப்போம், விஜய்க்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நாங்க குரல் கொடுப்போம். அண்ணன் சீமானவர்கள் விஜய் அவர்கள் எல்லா பிரச்சனைக்காகவும் குரல் கொடுத்திருக்காரு, கூட நின்றுருக்காரு. அடிக்கிறதுக்கான காரணம் கருத்தியல் சரியில்லை அப்படிங்கிறதுனாலதான். கடுமையாக விமர்சிக்கிறதுக்கு காரணம் அவருடைய கொள்கையை தான். விஜயை தனிப்பட்ட முறையில பிடிக்காதுனோ, அவரு பெரிய உச்சத்துல இருக்காரு, அவர் சிஎம் ஆயிடுவார் அப்படிங்கிற பயத்திலேயே இல்லை, உன் கொள்கை சரியில்லை அடிப்போம். திமுகவை அதிமுகவை அடிக்கிறத தாண்டி தவெகவை அடிக்க வேண்டியது இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ் தேசியவாதிகளின் கடமை. அதற்கு காரணம் என்னன்னா, அவங்க எதிரிதான், அவங்க கூட தான் நாங்க சண்டை போட்டுட்டு இருந்தோம். குறுக்க வந்து நின்றுகிட்ட பத்தியா நீ, குறுக்க வந்து நின்றுகிட்டு அவனுக்கு நீ அடைக்கலம் கொடுக்குற. யார் ஓட்டை பிரிச்சு எவனை சிதைச்சு எங்க உள்ள தள்ளலாம், தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒண்ணுன்னு சொல்லும்போது தமிழ் தேசிய ஓட்டு நமக்கு வந்துடும் அப்படிங்கிற நினப்பு. ஆனா தமிழ் தேசியவாதி அவனுடைய மனநிலை, அவனுடைய மன உறுதி எப்படி தெரியுமா? இந்த சினிமா ரசிக நடிகர்களை பார்த்து, இந்த படத்துல வரக்கூடிய காட்சிகளை பார்த்து முறுக்கேறி சுத்துறவன் கிடையாது. சாதாரண தண்ணீர் மலைக்கு பயந்து ஓடுற கூட்டமும் கிடையாது. குண்டு மலையே பொழிந்தாலும் உறுதியோடு நிற்கக்கூடிய கூட்டம். உங்க ஆளுங்க மாதிரி சேரை தூக்கிக்கிட்டு ஓடுறது, மரத்து மேலே ஏறுறது, குதிக்கிறது, இந்த மாதிரி ரசிக மனப்பான்மை கிடையாது. அவன் கொள்கைவாதி. எவன் தலைவன், எவன் நடிகன், எவன் எனக்கு உண்மையா இருப்பான், எவன் எனக்கு துரோகம் பண்ணுவான்னு எனக்கு தெரியும். தமிழ் தேசியவாதி ஒவ்வொருவனுக்கும் தெரியும். இதுதான் தமிழ் தேசியவாதி.
இவங்கள்ட்ட நீங்க வந்து மோதி ஜெயிக்க முடியாது. ஏன்னா நான் சொன்னது போல தண்ணீர் மலைக்கு பயந்து தெரித்து ஓடுகிற அணில் கூட்டம் அல்ல, குண்டு மலையே பொழிந்தாலும் எதிர்த்து நிற்கக்கூடிய புலிகள் கூட்டம் இது. நான் எந்த புலியை சொல்கிறேன் என்று உங்களுக்கு தெரியும். அந்த புலிகள் கூட்டத்தினுடைய ஒரு பிரிவு தான் நாங்க. எங்க நாம் தமிழர் கட்சியோட தமிழ் தேசிய சித்தாந்தத்தினுடைய ஓட்டெல்லாம் பிரிஞ்சு போயிடும். அதெல்லாம் வந்து அது எங்களுக்கு தெரியும். எங்கள் வாக்குகள் தமிழ் தேசியம் என்கிற கருத்தியலை நம்பி அண்ணன் சீமான் அவர்களின் பேச்சை முழுமையாக கேட்டு வாக்கு செலுத்திய ஒரு வாக்கும் விஜய் பக்கம் போகாது. விஜய் ரசிகர்களோட ஓட்டு வேண்டுமானால் விஜய் ரசிகனா இருந்திருப்பான். ஆனால் அரசியல்னா சீமான் அப்படின்னு சொல்லக்கூடியவன் தான் எனக்கு தெரிஞ்சு இங்க நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த சோசியல் மீடியாவில் இருக்கட்டும், எதுல இருக்கட்டும், நான் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி போய் தாவேக்காவில சேர்றேன்னு இது வரைக்கும் யாரும் போனதை நான் பார்க்கல. இவங்கெல்லாம் போடுவாங்க, எவனா ஒரு 4 பேர்த்த கூட்டிட்டு போயிட்டு நாம் தமிழரிலிருந்து விலகி தவெகவில் இணைந்த கூண்டோடு காளி கூடாரத்தோட காளின்னு போடுவானுங்க. எது ஒன்றும் உண்மை கிடையாது. திமுக கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இந்த ஊடகங்கள் எல்லாம் தாவேக்காவுக்கு ஏன் இவ்வளவு வெளிச்சம் தராங்க? ஒரே குழப்பமா இருக்கு. யார் யாரோட பி டீம்னே புரிய மாட்டேங்குதே. இருக்கலாம். 2019 கமலஹாசன் யாரோட பி டீமா செயல்பட்டாரு, 2021 கமலஹாசன் யாரோட பி டீமா செயல்பட்டு 2024 எங்கிட்டு போய் சேர்ந்தாரு, இப்ப எங்க இருக்காருங்கிறது தெரியும். கமலஹாசன் விஜயோட முன்னோடி, அவரும் நடிகர் இவரும் நடிகர். கமலஹாசனை தாண்டிலும் விஜய் உச்சத்தில் இருக்கும் நடிகர். கமலஹாசனுக்கு 4 விழுக்காடு, விஜய்க்கு கூடுதலாக 2 விழுக்காடோ 3 விழுக்காடோ, அவ்வளவுதான் 2 பேருக்கும் இருக்கும் வித்தியாசமே தவிர, நான் ஒரு தமிழ் தேசியவாதியாக சித்தாந்தவாதியாக நான் என்னுடைய பார்வையிலிருந்து பார்க்கும்போது 2 பேரும் ஒண்ணுதான்.